அனைவருக்கும் vinayagar chathurthi நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் vinayagar chathurthi வாழ்த்துக்கள்.
ஏண்டா இந்த வீட்டுல வசூல் வாங்கணுமா?
இல்லையே.
ஏய், இந்த வீடு தெரில, லட்சுமி மில் ஓனர் வீடுடா.
அப்போ பல்கா வாங்கிடலாம் வாங்க. அண்ணா அண்ணா, vinayagar chathurthi கலெக்ஷன் வந்திருக்கண்ணே.
அண்ணே
பாப்பா தம்பிகளா, என்ன?
அண்ணா, vinayagar வைக்க போறோம் ஊர்ல, அதுக்கு ஒரு ஒரு வீடா
அட பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல விஷயம்ப்பா நல்ல விஷயம்ப்பா. எங்க வைக்கிறீங்க?
நம்ம தெரு முனையிலண்ணே.
ஓ, இங்கே தானா? எத்தனை அடியில் வைக்க போறீங்க?
ஒரு 10லேருந்து 15 அடிக்கு வைக்கலான் இருக்கோண்ணே.
ஏப்பா பக்கத்தூர்லலாம் 25 அடியில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா காசை பற்றி பிரச்சனை இல்லை. அம்மன் கோவிலில் வரி கொடுத்தேன், பேரை சிறுசா போட்டாங்க. ஏன் சிவன் கோயிலில் வரி கொடுத்தேன், பேரை போடலை. என் பேரை மட்டும் கொஞ்சம் பெருசா போட்டுருங்க, சரியா?
அண்ணா அது கவலைப்படாதீங்கண்ணா, ஏதோ அண்ணன் பேரை கொட்டை எழுத்துல போட்டுடலாம்.
மற்ற தெரு கலெக்ஷன்லாம் முடிச்சிட்டீங்களா?
எல்லாம் முடிஞ்சிச்சுண்ணே. கடைசியாக உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
எவ்வளோ கலெக்ஷன் ஆயிடுச்சு? கோவிலுக்கு என்ன மைக் செட்டு சொல்லியிருக்கீங்க? ஆமாம், என்ன டான்ஸ் கீன்ஸ் வைப்பீங்களா? சரி, அன்னதானம்லாம் எத்தனை நாளைக்கு பண்ண போறீங்க? இப்படி எல்லா பேர்த்தையும் வரி வாங்குறீங்களே, எத்தனை நாளைக்கு அன்னதானம் பண்ணுவீங்க? சரி, வண்டி கிண்டி டாடா ஏசி வேணா சொல்லியா, நமக்கு தெரிஞ்ச வரையும் ஆள் இருக்காப்லையா? அப்படி இந்த இது வரைக்கும் சீரியல் செட்லாம் கொஞ்சம் போட்டு விடுங்கய்யா, அப்போதான் திருவிழா மாதிரி இருக்கும்.
டேய் நிறுத்துடா.
அண்ணா உங்களை சொல்லண்ணே, என்னதான் சொன்னா அண்ணா, அப்படியே அந்த காசு எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா எழுதிக்குவேன்.
11 ரூபா.
11 ரூபாவா?
11 ரூபாயை வச்சு விழாவை சிறப்பாக கொண்டாடுங்க. 11 ரூபாய்க்கான கணக்கை எனக்கு கரெக்டாக ஒப்படைச்சிருங்க, சரியா?
அண்ணனுக்கு எப்பயுமே குறும்பு தான். அண்ணே டீ காசு கேட்கலண்ணே, விநாயகர் சதுர்த்திக்கு வசூல் கேட்குறோம்.
ஏப்பா டொனேஷன் தான்ப்பா கொடுத்துருக்கேன், வாங்கிட்டு திருவிழாவை பிரம்மாண்டமாக நடத்துங்க. தம்பி பேரை நல்லா கொட்டை எழுத்துல போட்டுருவீங்கல்ல?
11 ரூபா கொடுத்துட்டு கொட்டை எழுத்துல போட போறான்.
தம்பி என் பேரை எழுதாமலே போறீங்க.
சொல்லுங்க, எழுதிக்கிறோம்.
பாரி வள்ளல்.
உள்ள போயா.
அண்ணா அண்ணா
என்னப்பா?
அண்ணா, விநாயகர் சதுர்த்திக்கு வசூல் வந்திருக்கோம், உங்களால முடிஞ்சதை கொடுங்க.
எவ்வளோ வேணா எழுதிக்கப்பா.
ஒரு 2500 கேள்றா.
5000 ரூபா கேளுடா.
கேளு கேளு.
அண்ணே ஒரு 5000 ரூபா கொடுங்க, பேரை சிறப்பாக போட்டுருவோம்.
ஏங்க ஒரு 10 ரூபாய்க்கு புதினா கட்டு வாங்கிட்டு வாங்க.
அந்த துளசி இலையை கிள்ளி போடுறி, புதினா கட்டான் 10 ரூபா கொடுத்து புதினா கட்டு வாங்குறதான்.
வேலைக்கு ஆகாது வா.
என்னப்பா ஏதோ கேட்டீங்க?
இல்லைண்ணே ஆல்ரெடி அதிகமாக வந்துருச்சு, போதும் வரேண்ணே.
இல்லைண்ணா. ஆமாண்ணே.
கொத்தமல்லி பத்திரம். ஆக மொத்தம் 27,000 வருதுடா.
27,000 தான் வருதா? மைக் செட்டுக்காரன் சீரியல் செட்டுக்காரனுக்கு 5 நாளைக்கு 10,000 ரூபாய் கொடுக்கணுமேடா.
டேய், பூவு பழம் பூசாரி அதுக்கே 12,000 ரூபாய் போயிரும்டா.
ஆ ஆ ஆமாம்,
டெம்போக்காரனே 5000 ரூபாய் கேட்குறானே.
அப்போ விநாயகருக்கு
ஆமால.
ஆமால.
நம்ம தம்பிக தம்பிகளா, விநாயகர் சதுர்த்திக்கு 11 ரூபா வரி கொடுத்துருக்கேன். எனக்கு மோனிகா பலூசி வந்தே ஆகணும்.
ஏண்டா செருப்பு வெளியே தானே இருக்கு,
தம்பிகளா பிஸியா பேசிட்டு இருக்கீங்க, பேசுங்க பேசுங்க.
அந்தால உர்றா. இப்ப விநாயகர் சிலைக்கு என்னதான் பண்றது?
வழக்கம் போல நல்ல கடையாக பார்த்து
திருடிடுவோம்.
காமெடி கேங்கர் சார்பாக அனைவருக்கும் vinayagar chathurthi நல்வாழ்த்துக்கள்.
மறக்காம வீடியோவை லைக் பண்ணிடுங்க.
ஷேர் பண்ணுங்க.
யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க.
ஹைப் பண்ணுங்க நண்பர்களே.
இப்போ யூடியூப்ல புதுசா ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் நம்ம சேனலை பார்த்துட்டு ஹைப் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பாய்.